பிரதமர் மோடியால் திறந்து வைக்கப்பட்ட கட்டமைப்புகள் அடுத்தடுத்து இடிந்து விழுந்து விபத்திற்குள்ளாவது கடும் விமர்சனத்திற்கு ஆளாகியுள்ளது. இவை பாஜக ஆட்சி காலத்தின் ஊழல்களையும் அவல நிலையையும் காட்டுவதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன.
தென்மேற்கு பருவமழை டெல்லியில் தொடங்கிய முதல் நாளிலேயே பலத்த காற்றுடன் பெய்த கனமழை காரணமாக டெல்லி விமான நிலையத்தின் விரிவு செய்யப்பட்ட முனையத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த மார்ச் 10ஆம் தேதி பிரதமர் மோடி திறந்து வைத்த முனையம் 3 மாதத்தில் இடிந்து விழுந்து இருப்பதற்கு தரமற்ற கட்டுமானமே காரணம் என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. 2019ஆம் ஆண்டு இதற்கான பணிகள் தொடங்கிய நிலையில் முழுமையாக நிறைவடைவதற்கு முன்பே தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டு அதனை பிரதமர் திறந்து வைத்ததாக அப்போதே குற்றச்சாட்டுகள் எழுந்தன. டெல்லி விமான நிலைய முனையத்துடன் மறுசீரமைப்பு செய்து திறந்து வைக்கப்பட்ட மத்திய பிரதேசத்தின் ஜபல்பூர் விமான நிலையத்திலும் மேற்கூரை இடிந்து விழுந்துள்ளது. 450 கோடி ரூபாய் செலவில் அங்கு சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அதுவும் 3 மாதங்களில் சேதமடைந்துள்ளது. இதேபோல 777 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட டெல்லியில் பிரகதி மைதான சுரங்கப்பாதையை 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் பிரதமர் மோடி திறந்து வைத்தார். இந்த 6 வழி சுரங்கப்பாதையில் சிறு மழைக்கு கூட தண்ணீர் தேங்கி பல முறை மூடப்பட்டது. தற்போது பெய்த மழைக்கும் அங்கு வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டு மூடப்பட்டுள்ளது. அந்த சுரங்கப்பாதையில் தண்ணீர் தேங்காமல் தடுக்க வேண்டுமென்றால் ஒட்டுமொத்தமாக அதன் கட்டுமானத்தையே மாற்றி அமைக்க வேண்டும் என டெல்லி பொதுப்பணித்துறை அதிகாரிகள் ஏற்கனவே தெரிவித்துவிட்டனர். கடந்த ஜனவரி மாதம் உத்தரப்பிரதேசத்தில் பெரும் கொண்டாட்டத்துடன் திறக்கப்பட்ட ராமர் கோயில் கருவறைக்குள் அண்மையில் பெய்த மழையின் காரணமாக தண்ணீர் கசிந்த சம்பவம் பக்தர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அயோத்தி ரயில் நிலைய சுற்றுச்சுவரும் ஒருநாள் மழைக்கே இடிந்து விழுந்தது விமர்சனத்திற்கு உள்ளானது. மேலும் அயோத்தி கோயிலுக்கு செல்லும் முக்கிய சாலையும் அண்மையில் சேதமடைந்தது. அந்த சாலை மீண்டும் சீரமைக்கப்பட்ட நிலையில் சில தினங்களுக்கு முன்பு பெய்த மழையில் பள்ளம் ஏற்பட்டு மீண்டும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. உலகிலேயே மிக நீளமான கடல் பாலம் என்ற விளம்பரத்துடன் மும்பையில் 17,840 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட அடல் சேது பாலத்தை கடந்த ஜனவரியில் பிரதமர் மோடி திறந்து வைத்தார். நாட்டின் கட்டமைப்பு வளர்ச்சியின் அடையாளம் என பிரதமர் மோடி வர்ணித்த இந்த பாலத்தின் ஒரு பகுதியில் விரிசல் ஏற்பட்டதாக புகைப்படத்தை வெளியிட்டு Congress குற்றம் சாட்டியுள்ளது.
ஆனால் அடல் சேது பாலத்தில் விரிசல் எதுவும் இல்லை என்றும் அதற்கு செல்லும் சாலையிலேயே விரிசல் ஏற்பட்டதாகவும் மராட்டிய அரசு விளக்கம் அளித்தது. குஜராத் மாநிலத்தில் உள்ள பழமையான மோர்பி தொங்கு பாலம் 2022ஆம் ஆண்டு மறுசீரமைப்பு செய்து திறக்கப்பட்டது. பிரதமர் மோடி அதனை பயன்பாட்டிற்காக திறந்து வைத்த 5 நாட்களிலேயே அந்த பாலம் இடிந்து விழுந்து விபத்துக்குள்ளாகி 141 பேர் உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.